விண்வெளி கல்வி நிலையம் இருக்குது ஐயா ஆச்சரியமாக ஐயா நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ இந்த குருகுல கல்வி அப்படியே கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள் ஒரு விண்வெளியினுடைய தத்துவத்தை அப்படியே கொண்டு ஐயா தான் ஜெயச்சந்திரன் பையன் பேர் ரவிச்சந்திரன் இவர் இந்த தகவல் தொழில்நுட்பமாக அது விண்வெளி வரைக்கும் போகுது எல்லா குவான்டம் ஃபிசிக்ஸ் வரைக்கும் போகுது விண்ணியல் மண்ணியல் எல்லாம் தெரிஞ்சுருந்தால் தான் தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் இதெல்லாம் அதனால் அது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் எல்லாம் வந்துருது மொத்த ஃபிசிக்ஸ் எங்கள் சொல்லி தர்றாங்க விண்வெளியல் எல்லாம் பாருங்கள் இந்த பன்னெண்டு ராசி மண்டலங்கள் அப்படியே இங்கே வந்துருச்சு அதுபோக என்ன அவர் தான் சொல்லணும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படியே நட்சத்திரம் ஆ சரி அதுமாதிரி இதுக்குள்ளே எல்லாமே இருக்கு ராசிகள் இருக்குது ஆ நம்ம கேலக்ஸி இருக்குது ஆ கேலக்ஸி ஆமாம் பால்வெளி பா பால்வெளி அண்டம் வந்து இந்த வெள்ளை ஓ இந்த வெள்ள வெட்டம் தான் பாருங்கள் இந்த வெள்ள வெட்டம் இந்த வெள்ள வெட்டம் தான் அப்படியே இந்த பால்வெளி அண்டம் சரி

ஒரு தடவை சூரியன் சுத்திட்டு இருக்கு இது வந்து சூரிய வட்டம் சூரிய சூரிய அதே பூமி வந்து சூரியன் சுத்திற வட்டம் சரி சூரிய சுத்துறது ஒரு தடவை சுத்தி வரணும்னா இருபத்தாறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி வருஷம் அப்படியேங்க அப்பா இதுதான் அது ரெண்டா டிவைட் பண்ணி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அதுதான் திருக்குறள் திருக்குறள்ல வந்து விண்ணியல் ஓ கணக்கு தான் அது பால் சொல்றாங்கல்ல ஆமா அறுத்து பால் ஆமா ஆமா அறுத்து பால் பொருள்

ஓ அப்போ குமரி கண்டம் மூழ்கிறது அறத்துப்பால் அந்த நான் அடிக்கடி பேசுவேன் காலம்ங்கிறது திருக்குறள் இருக்கு அறத்துப்பால் வந்து எப்ப குமரிக்கண்டம் மூழ்கிச்சு அடுத்த பூம்புகார் எப்ப மூழ்கிச்சு அடுத்தது மகாபாரத போர் எப்ப ஆரம்பிச்சு எப்படிது இது அடுத்தது மறுபடியும் அடுத்த ஊழி எப்போ திருக்குறள் இருக்கு அதெல்லாம் குழந்தையில ரொம்ப சாதாரண விஷயமா இல்ல பெரிய விஷயம் ஐயா அது ஆ என்னமோ நடிச்சிட்டு வந்திருக்கேன் ம் சரி சித்திரை பாருங்கள் பன்னெண்டு ராசி எல்லாம் சொல்லியிருக்காங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இங்கே பாருங்க அப்படியே பாருங்கள் இங்கே அப்படியே பாருங்கள் பூமி ஆ பாருங்க இந்த பன்னெண்டு ராசி இந்த பாரு இதில் இந்த விருச்சிக ராசி எங்கே இருக்குதுன்னு காட்ட முடியுமா அதில் ஆ மாதிரி ஆ ஓ அவர் தான் விருச்சிக ராசியா ஆ விருச்சிக ராசி எளிமையே கண்டுபிடிக்கிறது எதுங்க ஐயா பாத்த டக்கு அந்த கிட்டட்ட எளிமையே கண்டுபிடிக்குறத பாருங்க இது விருச்சிகராசி அந்த டிசைன் அப்படியே கோக்கி மாதிரி அந்த கோக்கி பாருங்க இது இந்த இந்த விருச்சிகராசிங்க ஐயா இது வந்து இதா வில்லம்பு அந்த தனுர் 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 தனுது தனு ரைட் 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 அதுங்கிறது ஓ பீமன குறிக்கிறதுடா அது வந்து மகரம் மகரம் மகர ராசி மகரம் வந்து கிருஷ்ணன குறிக்கிறது சரி சரி சரி

க்ஸ் விண்ணிலும் எத்துட்டே இருப்போ மாதம் அருமை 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 ஐயா இன்னும் அவங்க ஒரு எல்லோரும் முடிஞ்ச எல்லாரும் என்னோடய வாழ்க்கை ஒருமுறை வந்து பார்த்துருங்க இப்போ எனக்கே வந்து இப்போ நிறைய பேர் சொல்கிற செய்தி வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது நம்ம உடலை நம்ம உடலில் என்ன இருக்கோ அதே விண்ணில் இருக்குது விண்ணில் என்ன இருக்குது அதே உடல் இருக்குது மண்டத்தில் இருப்பது பிண்டம் பின்னத்து இருக்குது நம்ம நம்ம கோடிக்கணக்கான விஷயம் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குதுங்க ஐயா கட்டுறது கைமண்ணளவு அல்லாதது பிரபஞ்ச அளவுங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியது இருக்குது பாருங்க ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க இயற்கை வாழ்வுனா என்னான்னு இப்போ இந்த வெள்ளைக்காரன்னு சொல்கிறாம்பார் இந்த கிண்டர் கார்டன் அதெல்லாம் கீழே அதை இங்கே வந்து பார்க்கணும் அப்போதான் தெரியுது கொஞ்சம் கொஞ்ச நாள் போச்சு இவங்களே ராக்கெட் டயர் பண்ணி ஆனால் இங்கேருந்து சொந்தமாக ஒரு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் விண்வெளியில் கட்டி எதிர்காலத்தில் அப்படி போகணும் நிச்சயமாக நடக்கணும் அதெல்லாம் எல்லோரும் சேர்ந்தோம்னா அப்படி பண்ணலாம் அதற்கு இந்த வெங்கடேசன் இந்த கல்வி முறை இந்த குருகுலக்கள் எப்படின்னு பார்ப்போம் சரிங்களா சரி